ஸ்பூன் வந்து மிளகு, இது வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து சோம்பு, இது வந்து ஒரு கைப்பிடி நிறையா பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து மிக்சியில் போட்டு கொர கொரன்னு நம்ம அரைக்க போகிறோம். மசாலா வந்து இதுக்கப்புறம் எப் என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு இதை வந்து அப்படியே அரைச்சிட்டு வந்துடுவோம். இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ இந்த சைஸுக்கு ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூனு உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து இது தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், இது வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவரு. இதை அப்படியே எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். பாருங்கள், தண்ணியெலாம் ஊற்ற வேணாம், நல்லா அப்படி கலந்து விட்டுக்கணும். இப்போ மீன் சேர்த்து எப்படி பரட்டி வைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, தட்டாக எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அவ்வளோதான். மீன் மசாலா வந்து இப்படி தான் வந்து ரெடி பண்ணணும். வஞ்சர மீன் அப்படிங்கிறதுனால நல்லா எங்கே பார்த்தாலும் கோட்டிங் எடுத்துக்கோங்க. மசாலா உதிராமையும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தனியாக எடுத்து ஓரமாக வச்சிடணும். பாருங்கள், இது எல்லாமே வந்து ஊற வச்சு வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா அகலமான தட்டு, அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊறுனுச்சுன்னா உங்களுக்கு அந்த உப்பு உரப்பு எல்லாமே ஃபுல்லாக இறங்கிடும். இது வறுக்கிற டைம் பார்க்கலாம். எப்படி மீன் வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா இப்போ ஒரு மணி நேரம் ஊறினதுனால நல்லா மசாலா இறங்கியிருக்கு.
நல்லா வேகட்டும். வந்து வச்சதுக்கு அப்புறமே இப்படி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஃபஸ்ட்டே ஊற்றாதீங்க, மேலெல்லாம் தெறிக்கும். அது இல்லாமல் மசாலாலாம் பிரிஞ்சிரும். அதனால் இப்படி வெறும் தோசைக்கல்லில் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைங்க. ஓகே, இப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அப்படியே வேகணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுறதுனால எண்ணெயும் நமக்கு கம்மியாகும், மசாலாவும் ஊதுறாமல் எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay okay bye, thank you.